திமுக கவர்மெண்ட்ல வந்து 1000 ரூபாய் கொடுக்குறாங்களா மகளிருக்கு? வந்துருச்சா? அந்த 1000 ரூபாய் எந்த பணம் தெரியுமா? அந்த 1000 ரூபாய் உங்க பிள்ளைங்க, உங்க வீட்டுக்காரனோ, உங்க அப்பாவோ, உங்க தாத்தாவோ டாஸ்மாக் கடையில குடிச்சது. அந்த பணம் திருப்பி உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனா உன் வீட்டுல இருந்து வருஷத்துக்கு எவ்வளவு போகுது? 60,000 ரூபாய் பணம் போகுது ஒரு வருஷத்துல.
ஒரே மாசத்துல போங்க.
அது
6 மாசம் ஒரே மாசம்.
ஒரே மாசத்துல.
பொண்டாட்டி அடிச்சிடுவாங்க, பிள்ளைய அடிச்சிடுவாங்க, எல்லாரும் அடிச்சு எடுத்து போடுவாங்க.
அவ்வளவுதான்.
ஆமா, நாங்க 50 கழிச்சு தான்.
அதான் சொல்றேன். இல்ல இல்ல பேசணும்,
நம்ம புள்ள நம்ம கிட்ட பேசுது, அது யாரு?
கரெக்டாதான் சொல்லுது.
நம்ம புள்ள தானே. நீ வந்து அது நம்ம கிட்ட பேச, அது கிட்ட பேசாத.
ஏன்
ஒரு 6 மாசம் சொல்றது ஒரே மாசம் இல்லைங்க. நீ என்ன கேட்கறதுக்கு புள்ளைய அடிச்சு போடுறாங்க, ஆண் பொண்டாட்டி அடிச்சிடுறாங்க. அது அது பாவம் சுத்திக்குது. பொழுது வண்டி போனா களை வெட்ட போனா இந்த வெயில்ல வெட்டிட்டு வந்து பட்டு
என்ன பண்ண? அதேதான் அப்படிதான்.
அதான் அந்த கடையை சாத்தணுங்க, கடையை சாத்தணுங்க.
அதுதான் அதுதான் எனக்கு அதுதான் வேணும் எனக்கு. அதான் அதனால நீ சொல்ற
சோத்து ஓலையை வச்சுட்டு அரிசி போட்டா நான் ஆக்க நான் கொடுக்க மாட்டேன்ற பேச்சு வரக்கூடாதுங்க. ஒலைய வைக்கிறது நிறுத்திட்டா சாப்பிட்றது நின்று ஒரு பேச்சு
முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அது நீங்க எல்லாமே பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு.
எல்லாரும் அந்த பேச்சு பேசணுங்க. சும்மானா வந்து ஒலைய வச்சு சோறாக்கி வச்சு அவன் வந்து அடிச்சு அவன் போய் தான் போட்டு போட்டான்ற மாதிரிலாம் பேச்சே இருக்கக்கூடாது.
பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது.
ஆமா, யாருக்கிட்ட இருக்குது? ஒலை வைக்கிற பொம்னாட்டிக்கு தான் இருக்குது. அது மாதிரி அரசாங்கத்துல இருக்கிற சாஸ்திர ஆலய சாத்தனா யாரும் முடிக்க மாட்டாங்க.
முடிஞ்சு போச்சு.
எனக்கு படிக்க தெரியாது தான்.
ஐயோ வா, எனக்கு
அதான்
100% சரி, நீ சொல்றது 100% சரி.
அவங்க வர அந்த கடையை திறந்து விட்டாக்க அங்க உல வைக்கிறவங்களுக்கு வச்சா என்ன பண்ணுங்க?
முதல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெண்களும் ஓ 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, 1000 ரூபாய் கொடுக்குறேன்னா, ஆனால் அவங்க வீட்டுல இருந்து நீ சொல்ற மாதிரி ஒரு மாசத்துலயே 40,000 ரூபாய் 50,000 ரூபாய் போகுது.
போயிடுங்க,
அப்புறம் 5 வருஷத்துல பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபாய் 7 லட்ச ரூபாய் ஒரு ஒரு குடும்பத்துல இருந்து போகுது.
அது எங்கேயோ போகும்.
அதுக்கு மாசத்துக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க.
அது ஏன்னா மயத்தை கொடுக்குறாங்க. அவங்க இப்ப முக்கால் பங்கு சுட்டின்னு கால் பங்கு கொடுக்குறாங்க.
அது டாஸ்மார்க். சரி, இப்போ இது இல்லாம கள்ளக்குறிச்சியில 63 பேர் இன்னைக்கு இறந்துருக்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பாவமா இருக்குது.
அது அவன் பொண்டாட்டி ஃபுல்லா நாட்டு
பசங்க இவ்வளவு பசங்க இருக்குதுங்க.
எல்லாம் நாட்டு இல்லை. நீங்க அவ என்ன பண்ணுவா?
அப்பாவும் இல்லை அம்மாவும் போயிடுச்சு. என்ன பண்ணுவாங்க? இது காலங்காலமா நடந்துட்டு இருக்குது.
அது நாம என்ன பண்றது?
அதனால இந்த தேர்தலில் ஒரு முடிவு பண்றேங்க. இது ஒட்டுமொத்தமா இந்த தேர்தலில் வந்து உங்க பிள்ளைங்களுக்கு படிப்பு கிடைக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னா மாம்பழம் ஜெயிச்சாகணும். இப்போ திமுக தோத்துடுச்சுன்னா ஆட்சி போக போறது கிடையாது. ஆனா நம்ம ஜெயிச்சோம்னா நமக்கு அடுத்த மாசமே இடஒதுக்கீடு கிடைக்கும், சமூக நீதி கிடைக்கும். இந்த கடையெல்லாம் மூட சொல்லி எவ்வளவு போராட்டம் நல்லா பண்ணலாம். நம்ம அந்த தைரியத்தை கொடுக்கு குடு, நீ எனக்கு தைரியத்தை குடு, நீ குடுக்குறியா?
இப்ப நீ பேசணும் தான் நான் ஏன் பேசணும்? அந்த மாதிரி குடுக்குறேன்.
அவ்வளவுதான், வா நம்ம எல்லாம் இறங்கி போடலாம்.
வா.
வா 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 வா.